Tamil Kids Rhymes. மரப்பாச்சி மாப்பிள்ளை.
பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை, பூ போட்ட சட்டையை போட்டிருக்கும் மாப்பிள்ளை. சாப்பிடவே மாட்டாராம், சாது போல இருப்பாராம். கூப்பிட்டாலும் திரும்பியே குரல் கொடுக்க மாட்டாராம். மாப்பிள்ளையாம் மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை, கருத்த நிறம் ஆனாலும் களையுடனே இருப்பாராம். சிரித்த முகம் ஒரு போதும் சிடு சிடுக்க மாட்டாராம். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை, கண்ணை மூட மாட்டாராம், கால் கடுக்க நிற்பாராம். சின்ன பிள்ளை கூட்டத்திலே செல்லமாக இருப்பாராம். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை. பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை, பூ போட்ட சட்டையை போட்டிருக்கும் மாப்பிள்ளை. சாப்பிடவே மாட்டாராம், சாது போல இருப்பாராம். கூப்பிட்டாலும் திரும்பியே குரல் கொடுக்க மாட்டாராம். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை, கருத்த நிறம் ஆனாலும் களையுடனே இருப்பாராம். சிரித்த முகம் ஒரு போதும் சிடு சிடுக்க மாட்டாராம். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை, கண்ணை மூட மாட்டாராம், கால் கடுக்க நிற்பாராம். சின்ன பிள்ளை கூட்டத்திலே செல்லமாக இருப்பாராம். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மரப்பாச்சி மாப்பிள்ளை.
Video by K V N Vasu.